வணக்கம் டீச்சர்ஸ், SRI BALAJI Academy கந்தசாமி. ஒரு முக்கியமான நியூஸ் பேப்பர் வந்திருக்கு. பேப்பர் கட்டிங் ஒன்று நம்மகிட்ட இருக்கு. அதில் என்ன அப்படின்னா சிவி, அதாவது கலந்தாய்வு. அதாவது இப்போ இடைநிலை ஆசிரியர்கள் நம்ம முடிச்சாங்க இல்லைங்களா, இடைநிலை ஆசிரியர் பணிக்கு தேர்வானவர்களுக்கு அவர்களுக்கான நேரடி பணி பணி நியமன கலந்தாய்வு ஜூலை பதினாலு முதல் ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்துட்டு ஜூன் முப்பது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நான் வந்த ஒரு நியூஸ் இது. மாலை முரசு பேப்பரில் ஈவினிங் டைம்ல இது வந்தது. ஸோ இது வந்து என்ன அப்படின்னா நமக்கு அந்த ஒவ்வொரு ப்ராசஸும் பார்த்தீங்கன்னா டிஆர்பி போர்டில் அடுத்தடுத்து நடந்துட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இடைநிலை ஆசிரியர்களுக்கு உண்டான அந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. அந்த கலந்தாய்வு இதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா அங்கே இருக்கக்கூடிய ஆல்ரெடி ஜூலை பதினாலு முதல் பதினெட்டாம் தேதி அந்தந்த மாவட்டங்கள் இருக்கு. அதுக்கு முன்னாடி பட்டதாரி ஆசிரியருக்கான இடமாறுதல் கலந்தாய்வு அந்த இது வந்துட்டு ஜூலை இருபத்தி நாலு முதல் முப்பதாம் தேதி வரைக்கும் நடக்கும் அப்படின்ற ஒரு செய்தி இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி வரும்பொழுது பார்த்தீங்கன்னா நமக்கு அதில் ப்ரொமோஷன் போகக்கூடியவர்களும் போயிட்டாங்க அப்படின்னா அந்த இடம் வேகன்சி நிறைய இருக்கும். அப்போ அதை ஃபில் பண்ணுறதுக்காகவும் இந்த ஆல்ரெடி ஏற்கனவே செலெக்ஷன் பண்ணி வச்சிருக்கவங்களையும் இதுக்கு மேலேயும் புதுசாக செலெக்ஷன் பண்ண போகிறவங்களையும் போஸ்டிங் போட போகிறாங்கிறது இதில் கன்ஃபார்ம் நமக்கு தெரியுது. ஸோ டிஆர்பி போர்டு தன்னுடைய வேலைகள் அடுத்தடுத்து செஞ்சுட்டு தான் இருக்குது. நீங்கள் படித்து அடுத்த எக்ஸாம், அடுத்து வரக்கூடிய எந்த எக்ஸாம் இருந்தாலும் ஈஸியாக நம்ம பாஸ் பண்ணுறதுக்கான அந்த ஏழ வேலைகள் வந்து நம்ம பண்ண ஆரம்பிச்சிடணும், சரிங்களா? அதனால இதுக்கு மேலேயும் நம்ம பொறுமையாக இருக்கக்கூடாது. சரி, இன்றைய நியூஸோட இன்றைய நமக்கு கிளாஸ் என்ன அப்படின்னா beo tntet ட்ரை பண்ணுற ஸ்டூடெண்ட்களுக்கான சைக்காலஜி கிளாஸஸ் வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் நம்ம கிளாஸஸ் அடுத்தடுத்து கொடுத்துட்டு தான் இருக்குது. அதனால நீங்கள் எதுலையுமே தொய்வு இல்லாமல் கண்டினியூ படிச்சுட்டே இருங்க. சரி, இப்போ என்ன ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுடன் ஏற்படும் ஒழுக்க வளர்ச்சி அப்படின்னா அந்த இதுல இந்த சைக்காலஜி நம்ம பார்க்க போறோம். என்னன்னா சமூக வளர்ச்சி, ஒழுக்க வளர்ச்சி இது ரெண்டு ஒன்றா சேர்ந்தது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதாவது சைக்காலஜிஸ்ட், அதாவது உளவியலாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா ஒழுக்க வளர்ச்சியில நான்கு நிலைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முதல் நிலை பார்த்தீங்கன்னா பட்டறி நிலை, அதாவது பொட்டன்ஷியல் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த நிலையில மகிழ்ச்சி, துன்பம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ரெண்டு இலக்குகளால அந்த குழந்தையோட நடத்தைகள் கட்டுப்படுத்துறாங்க, அதுல கட்டுப்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லப்படுறாங்கல்ல. மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள்ல குழந்தைகள் ஈடுபடுவாங்க. இந்த மாதிரி காலகட்டங்கள்ல தொல்லை தரக்கூடிய செயல்களை தவிர்ப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த பட்டறி நிலை. ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஆதிக்க நிலை, அதாவது அடுத்த நிலையில வந்து குழந்தையானது தன்னை விட மூத்தவர்களான பெற்றோர்களாகட்டும் ஆசிரியர்கள் மாதிரியான அந்த மாதிரி ஹையஸ்டா தன்னை விட மூத்தவர்களோட தன்மேல் ஆதிக்கம் செலுத்துறவங்களோட அந்த சொல்படி நடக்க தொடங்குவாங்க. இது வந்து இந்த ஆதிக்க நிலை அப்படின்னு சொல்லுவாங்க, ஆத்தரிட்டேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லி ஆத்தரிட்டேரியன் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ ஆளப்படும் நிலை அப்படின்னு இதுக்கு இன்னொரு பேர் உண்டு, சரிங்களா? ரைட். மூணாவதா பாத்தீங்கன்னா சமூக நிலை, அதாவது என்ன சொல்றதுன்னா சோசியல் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய சமூக பழக்க வழக்கங்களால அதோட நடத்தை வந்து பாதிக்கப்படுது. ஸோ சமூக, அதாவது சமூகத்துல ஏற்றக்கூடிய அந்த என்ன சொல்றது நடத்தைகளால நடத்தைகள் தான் அந்த குழந்தை வந்து எடுத்துக்கும், சரிங்களா? ஸோ நம்மள பாத்தீங்கன்னா பல பேர் ஒழுக்க வளர்ச்சி இந்த நிலையிலேயே தேங்கி நின்றுடும், இந்த நிலையிலேயே ஒழுக்க வளர்ச்சி அப்படிங்கிறது. நாலாவது பாத்தீங்கன்னா இதை விட உயரிய நிலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒண்ணு இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா தனித்த நிலை அப்படின்னு சொல்றது, பர்சனல் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய. ஸோ இந்த இடத்துல வந்து இந்த நிலையில இருக்கிறவங்களுடைய இந்த நடத்தை அவங்ககிட்ட இருக்கக்கூடிய இந்த உயர் ஒழுக்கத்தை பத்தி அந்த குறிக்கோள்களால உந்தப்படுறது, சரிங்களா? அந்த பூஸ்டப், அந்த தள்ளிவிட்ட அந்த உந்தப்படுறது அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்லுவாங்க. இந்த நிலையில இருக்கிறவன் சமூகமே திரண்டு வந்து எதிர்த்தாலும் தான் அப்படின்ற ஒரு உறுதியான நம்புற, அந்த உறுதியா நம்பக்கூடிய ஒரு அறநெறிகள் இருந்து அவன் பெறல மாட்டான்.
தவற மாட்டான். ஸோ நல்லது கெட்டது பத்தின அந்த குழந்தைகளுடைய தரங்கள், ஸ்டாண்டர்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா முதியோருடைய கருத்துக்கள் இருந்து மாறுபட்டது மாறுபட்டது அப்படின்னு பியாஜே சொல்லுவார். பியாஜேவும் கோல்பர்க் இவங்க ரெண்டு பேருமே மாறுபட்டது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது பெரியவங்களுக்கு ஒரு தனி இதா இருக்கும், இவங்களுக்கு வேற ஒரு மாதிரியா இருக்கும்னு சொல்லுவாங்க. சரி, இப்ப இதுல என்ன ஒழுக்கம் பத்தின இயல்பான நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இந்த மாரல் ரியலிசம் சொல்லக்கூடிய அந்த ஒழுக்கம் பற்றிய இயல்பான நோக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒழுக்கம் பற்றிய சார்பு நோக்கம், அதாவது மாரல் ரிலேட்டிவிசம் அப்படின்னு சொல்லக்கூடியது. சோ இதை பத்தி பியாஜே விளக்கமா சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்காருன்னா, சின்ன குழந்தைங்க ஒழுக்கம் பத்தின இயல்பான நோக்கம் இருக்கிறவங்க தான் நடத்தையோடைய விளைவும் அதோட அளவும் முக்கியம் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. நடத்தைக்கு அப்புறம் அமையக்கூடிய அந்த நோக்கத்தை பாத்தீங்கன்னா இன்டென்ஷன் சொல்லக்கூடிய அந்த நோக்கத்தை வந்து பாத்தீங்கன்னா கருத்துல எடுத்துக்கவே மாட்டாங்க. இது ஒண்ணு. உதாரணத்துக்கு தின்பண்டத்தை தாய்க்கு தெரியாம, இப்போ அம்மாவுக்கு தெரியாம எடுத்து சாப்பிடறதுக்காக அந்த தாய் என்ன பண்ணிருப்பாங்கன்னா அந்த வீட்டுக்குள்ள அந்த சமையல் கூட்டுல எங்கேயாவது ஒரு பக்கம் ஒளிச்சு வச்சிருப்பாங்க. சோ அதை முயற்சி செய்யற பக்கம் பக்கத்துல இருக்கக்கூடிய ரெண்டு டீ கப்பு கீழே விழுந்து உடஞ்சிருது. சரிங்களா? இது ஒரு விஷயம். டீ கப்பு விழுந்துச்சு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா இன்னொரு நாள் அந்த வீட்டு வேலைக்காரர் என்ன பண்ணுவாங்கன்னா தவறி போய் இது பண்றப்ப நாலு டீ கப் கீழே விழுந்தது. ஆல்ரெடி அவர் உடைச்சதே ரெண்டு டீ கப்பு. அந்த வேலைக்காரர் என்ன பண்ணிருப்பாங்கன்னா தவறி விழுந்து நாலு டீ கப் கீழே போட்டு உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுப்போம். இப்ப என்ன இங்க நடக்குது? வேலைக்காரிக்கு தான் அதிக தண்டனை கொடுக்கணும்னு சொல்லுவாங்க அந்த குழந்தைங்க. இவர் ரெண்டு கப் உடைச்சது அதெல்லாம் பெருசா இருக்காது, அந்த வேலைக்காரி நாலு கப் உடைச்சாங்க, அவங்களுக்கு அதிக தண்டனை கொடுக்கணும், ஏன்னா அவள் தான் அதிக டீ கப் வந்து உடைச்சவர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வாதமே செய்வாங்க. அவர்கள் தவறு அவங்களுக்கு தெரியாது, பட் மத்தவங்க செய்யறது வந்து அதை ஹைலைட்டா எடுத்து வச்சு பேசுவாங்க. சரி, சுமார் பனி பதினொன்னுல இருந்து பன்னெண்டு வயசு அடையிறப்ப அந்த ஒழுக்கம் பத்தின சார்பு நோக்கத்தை, அதாவது நடத்தைக்கு அடுத்தது நடத்தையை அதுக்கப்புறம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோக்கத்தை அடிப்படையா வச்சு மதிப்பிடுறதுன்னு சொல்றது. சோ இதை வந்து இவங்க அடையிறாங்க அந்த டைம்ல. பன்னிரெண்டு வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள் பாத்தீங்கன்னா தங்களுடைய உணர்ச்சிகள், தேவைகள், இதுகளுடைய அடிப்படையில மத்தவங்களுடைய நடத்தைகளை மதிப்பிடுவாங்க. சோ அவங்களுடைய இதோட கம்பேர் பண்ணி தன்னை தன்னை வந்து மத்தவங்க நிலையில வச்சு பார்க்கிற திறன் இல்லாம செயல்படுவாங்க. சரிங்களா? ஆனா பன்னிரெண்டு வயசுக்கு மேற்பட்ட நிலையில அந்த சமரச போக்கு, அப்புறம் மன்னிக்கிற பண்பு, இதெல்லாம் அதிக அளவில் இருக்கும். கோல்பர்க் சொல்லிப்பார், இங்க இருக்கக்கூடிய ஒரு கோல்பர்க் என்ன சொல்லிப்பார்னா, இவருடைய ஒரு அதாவது பியாஜியோட அந்த கருத்துக்களோட தொடர்பு, இந்த கோல்பர்க்கும் பியாஜியோட கருத்துக்கள் ரெண்டு தொடர்பு இருக்கு. இப்ப அறிவு வளர்ச்சியில பாத்தீங்கன்னா பியாஜே சொல்லக்கூடிய அந்த செயல்கள் சொல்லக்கூடிய சொல்றது என்ன, தன்மையப்படுதல், அசிமுலேஷன் சொல்லக்கூடியது, அதாவது தன்மையப்படுதல் அப்படிங்கிறது பொருந்தி போதல், அகாமடேஷன் சொல்றது. சோ இந்த ரெண்டு ஒழுக்க வளர்ச்சியில் இருக்கிறத கோல்பர்க் சொல்றாரு. சரிங்களா? பியாஜேவுக்கும் கோல்பர்க்குக்கும் மத்தவங்களுடைய பார்வையில இருந்து ஒரு நிகழ்ச்சியை நோக்கக்கூடிய அந்த திறன் இருக்குங்க, ரோல் டேக்கிங் சொல்லக்கூடிய அந்த இது வந்து ஒழுக்க வளர்ச்சியில பங்கெடுத்துக்குது. இது ஒண்ணு. கோல்பர்க் குழந்தையோட ஒழுக்க வளர்ச்சியில மூன்று நிலைகள் சொல்றாரு. இந்த ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னா ரெண்டு பகுதிகள் இருக்கு. மூன்று நிலைகள் கோல்பர்க் சொல்லியிருப்பார். அஹ் தன்மையப்படுதல், பொருந்தி போதல். இதுலயே வந்து பாருங்க இந்த மூன்று நிலைகள் இங்க இருக்கு. மரபுக்கு முற்பட்ட நிலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூன்று நிலைகள், அதாவது ப்ரீ கன்வென்ஷனல் ஸ்டேஜ்னு சொல்லக்கூடிய அந்த முதல் நிலை மரபுக்கு முற்பட்ட நிலை அப்படின்னு சொல்லக்கூடியதுல மகிழ்ச்சி அடையிறதும் தண்டனைகளை தவிர்க்கிறதும் ஒழுக்க விதிகளை பின்பற்றி நடக்கிறதுக்கான அந்த நோக்கங்களாக இந்த ஸ்டேஜில் இருக்கும், இந்த நிலையில அமையுது.
ரெண்டாவது மரபு நிலை அப்படின்னு சொல்லுவோம். இந்த மரபு நிலை பார்த்தீங்கன்னா கன்வென்ஷனல் ஸ்டேஜ்னு சொல்லக்கூடிய இந்த இதுல வந்து இந்த நிலையில பரிசுகள் வாங்குறது, அப்புறம் மத்தவங்களுடைய அந்த பாராட்டுகளை வாங்குறதுக்கும், அப்புறம் இருக்கிற அதாவது இந்த விருப்ப மிகுதியால அந்த ஓவர் என்ன சொல்றது ஆர்வ மிகுதியாலன்னு சொல்ற பாருங்க, அந்த மிகுதியால குழந்தைகள் ஒழுக்க நெறிகளுடன் நடந்துப்பாங்க. ஸோ அவங்க கிட்ட நல்ல பேர் எடுக்கணும் அப்படிங்கிறத தன்னை அப்படியே மாத்திக்குவாங்க. மூன்றாவது நிலையா சொல்லக்கூடிய மரபுக்கு பிந்தைய நிலை, அதாவது பாஸ்ட் கன்வென்ஷனல் ஸ்டேஜ்னு சொல்லக்கூடிய இதுல வந்து பாத்தீங்கன்னா பியாஜே சொல்ற மாதிரி ஒழுக்க வளர்ச்சிக்கும் முதிர்ச்சி அடையிறதுக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு கோல்பர்க் நினைக்கிறார். ஆனா வெறும் முதிர்ச்சி அடையிறது மட்டுமே ஒழுக்க வளர்ச்சியில ஒரு உயர்நிலையை அடைய முடியாது. இது அதே மாதிரி ஒழுக்க பிரச்சனைகள் அடங்க அந்த பல அனுபவங்கள் ஒருத்தன் அடையிறதுக்கும், அந்த ஒழுக்கம் சம்பந்தப்பட்ட அந்த அனுபவங்கள் வந்து ஒருத்தன் அடையிறதுக்கும், தான் வாழ்ற சமூக அமைப்பை பத்தி உண்மையான அறிவை அடையிறதுக்கும் தேவைப்படுது இந்த ஒழுக்க இருந்தது. இதை ஒழுக்க கல்வி திட்டமிடுறப்ப பாத்தீங்கன்னா இந்த கல்வியாளர்கள் ஞாபகத்துல வச்சுக்கணும். இதுல வந்து நம்ம ஒருத்தர் எப்படி இது மாதிரி கெஸ் பண்றோம் அப்படிங்கிறதுக்காக அந்த கல்வியாளர்களும் ஒரு ஞாபகத்துல வச்சுக்கணும். எந்த காலத்துக்கும் பொருந்தக்கூடிய சில அறநெறிகள் இருக்கிறத கோல்பர்க் ஏத்துக்கிறார். அடுத்து முன் தொடக்க பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு இதுல இந்த ஸ்டார்ட் பண்ணக்கூடிய இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். முன் தொடக்க பள்ளியிலிருந்து தான் நமக்கு ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜ் கரெக்டா அமைஞ்சிருச்சு அப்படின்னா ஒரு குழந்தை பர்ஃபெக்டா வர ஆரம்பிச்சிடும். முன் தொடக்க பள்ளி அந்த குழந்தைகளுடைய இயல்புகளும் அதனுடைய கல்வி தாக்கமும் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லும். பிறப்பு முதல் தொடங்கி அஞ்சு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த வளர்ச்சி படிய பொதுவாக குழந்தை பருவம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? சோ இந்த பருவத்தை முறையான பள்ளி கல்வி பெறக்கூடிய அந்த வயது அடையாதவனா, அதாவது ப்ரீ ஸ்கூல் சைல்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அடையாதவனா சொல்லப்படுது. அவங்க வந்து அப்படி நினைப்பாங்க. இந்த பருவம் ரொம்ப முக்கியமானதாகவும் மற்ற பருவ அதாவது பருவ வளர்ச்சிகளுக்கும் அடிப்படையானதாகவும் இருக்கக்கூடிய இந்த ஸ்டேஜ் தான். கல்வி ஏணியுடைய முதல் படி இதுதான் சொல்லுவாங்க. இந்த மழலையர் பள்ளிகள் மழலையர் பள்ளிகள்ல பாத்தீங்கன்னா நர்சரி ஸ்கூல்னு சொல்ல பாருங்க, அங்க கொடுக்கக்கூடிய அந்த கல்வி இந்த நிலையில இருக்கிறவங்களுக்கு தான் தான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த பருவத்தில் தான் தன் தேவைகளை நிறைவேற்ற தன்னுடைய தாயையும் முழுசும் சார்ந்து வாழக்கூடிய நிலையில இருந்து தன்னுடைய தேவைகளை கொஞ்சமாவது தானே நிறைவு செஞ்சுக்கக்கூடிய அந்த சுய சார்பு நிலையை நோக்கி அந்த சின்ன குழந்தை வந்து மெல்ல முன்னேறிட்டு வரும். சோ குழந்தை பருவத்துடைய முக்கியமான பண்புகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதுல கொஞ்சம் கொடுத்துருப்பதுல உடல் வளர்ச்சி எதுக்காக இதை சொல்றேன்னா தீவிர உடல் வளர்ச்சி கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிச்சோம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா அடிப்படை என்ன அப்படின்னா அந்த இங்க இருக்கக்கூடிய ரெண்டாவது மனத்திறன் சொல்றோம் அப்படின்னா அந்த அடிப்படை மனத்திறன்கள் வந்து அங்கதான் வந்து மெல்ல மலர ஆரம்பிச்சிடும். மூணாவது செய்திகள், அதாவது செய்திகளை கேட்டு பெறுவது, தனக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம். நாலாவது பாத்தீங்கன்னா துலங்கல்கள், அதாவது மனவெழுச்சி சம்பந்தப்பட்ட அந்த தொடர்புடைய அந்த சில துலங்கல்களையும் கொஞ்சம் இந்த சமூக நடத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் அனுபவத்துல அனுபவப்பட்டு இருப்பாங்க. அஞ்சாவது பாத்தீங்கன்னா மொழித்திறன் வளர்ச்சி. இதெல்லாம் குழந்தை பருவத்தினுடைய அந்த மூணு வயசுல இருந்து ஐந்து வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய நிலைய முன் தொடக்க கல்வி நிலை அப்படின்னு சொல்லப்படும். முன் தொடக்க பள்ளி குழந்தைகளுடைய இயல்புகளையும் தேவைகளையும் கவனத்துல வச்சுக்கிட்டு மழலை பள்ளிகள் அதனுடைய அந்த செயல் திட்டங்கள், அது எப்படி அந்த குழந்தை ஹேண்டில் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அந்த செயல் திட்டங்கள் கல்வி ஏற்பாட்டையும் அமைக்கணும் அப்படிங்கிறத அந்த மழலை பள்ளிகள்லயே சொல்லியிருப்பாங்க. அந்த நர்சரி ஸ்கூல்ல தெரிஞ்சுக்கூடிய ஒரு சில விஷயங்கள். குழந்தைகளோட குடும்பங்கள் இருக்கக்கூடிய அந்த உடல் அளவுலையும் சரி உள்ளத்தளவுல இருக்கக்கூடிய அந்த திறன்களை வந்து மேம்பாட்டு அந்த குறைவு பார்த்தீங்கன்னா ஒரு சில குடும்பங்கள் வந்து அந்த திறன் கொஞ்சம் குறைவா இருக்கும். ஸோ அந்த அந்த சூழ்நிலைகளையும் போக்கக்கூடிய அளவுக்கு அந்த மழலை பள்ளிகள் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. முன் தொடக்க பள்ளி குழந்தைகளோட உடல் இயக்க செயல்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ ஒண்ணும் கிடையாது, ஓடக்கூடிய அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல சொல்ற அந்த ஓடுதல் ஓடுதல், தாண்டுதல், குதித்தல், இந்த மாதிரியான செயல்களால இந்த நம்பிக்கையோட செயல்படுறது மூலமா ஒரு துடிப்பா இருப்பாங்க அவங்க. தனக்குன்னு ஒரு தன்னி தன்னம்பிக்கை வரும் அந்த இடத்துல. விளையாட்டு எல்லாமே பாத்தீங்கன்னா எல்லா குழந்தைகள்கிட்டையும் காணப்படக்கூடிய வலுவான ஒரு பொழுதுபோக்கு அப்படின்னு விளையாட்டுக்குன்னு ஒரு டெபினேஷன் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம மெயில் வச்சுக்கணும். விளையாட்டு மூலமா தான் அவங்க வந்து கற்றல், வளர்ச்சி அடைகிறது, இந்த மாதிரியான வேலைகள் நடந்துட்டு இருக்கும். விளையாட்டுல உடல் செயல்கள் மட்டும் இல்லாம மன செயல்களும் நடக்குது. ஸோ இதை வந்து நம்ம ஒரு சின்ன விளையாட்டு விளையாடும் பொழுது அந்த குழந்தை என்னன்னா நம்ம அதனால ரீச் பண்ண முடியுமா, ஜெயிச்சுட்டா ஒரு கான்பிடன்ட். ஸோ அந்த மன செயல்கள் நடக்கும். தம்மையும் மறந்த குழந்தைகள் விளையாட்டுல ஈடுபடுவாங்க. உதாரணத்துக்கு மணல் வீடு கட்டி விளையாடுற குழந்தை தான் கட்டுன வீட்டை கட்டி முடிச்சதும் இடிச்சு தள்ளிட்டு, சரிங்களா, இடிச்சு தள்ளிட்டு மறுபடியும் அதே மாதிரி வீட்டை கட்டுவாங்க. இந்த விளையாட்டு செயல்ல பாத்தீங்க அப்படின்னா தான் கட்டி முடிச்ச வீட்டை விட அது கட்டக்கூடிய அந்த செயல் தான் அந்த குழந்தைக்கு ஆர்வத்தையும் ஒரு ஈடுபாடையும் கொடுக்கும். சரிங்களா? சோ இந்த பண்பு விளையாட்டுக்கும் தொழில் அல்லது வேலைக்கு ஒர்க் ஒர்க் ஸ்டேஜ்ல கூடிய அந்த வேலைக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வேற்றுமை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். தானே சாப்பிட்றதுக்கும் இதுல ஒவ்வொன்றும் வரிசையா இருக்கும். தானே சாப்பிட்றது, அப்புறம் ட்ரெஸ் போட்டுக்கிறது, இந்த மாதிரியான செயல்திறன்கள் வந்து இந்த வளர்ச்சிக்கு அந்த இதை வந்து டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க. ஆரம்பிக்குது அந்த இடத்துலலாம். அப்புறம் துடிப்போடு பல செயல்கள்ல ஈடுபட்டாலும் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டா எடுத்துட்டாலும் கூட இடையிடையில கொஞ்சம் அடிக்கடி ஓய்வு எடுத்துக்கிறது தேவைப்படுது. கண் கைகள் இணக்கமா செயல்படுறதும் இன்னும் முழுமையா வளர்ச்சி அடையாம இருக்கும். அஞ்சு வயசு முடியறதுக்குள்ள கைகள், அதாவது இப்ப விளையாடணுன்றது இப்ப பாத்தீங்கன்னா இப்ப இந்த பொம்மை இது பண்ணணும் அப்படின்னா அந்த கைகள் வந்து பழக்கத்துக்கு வர ஆரம்பிச்சு. மேக்சிமம் குழந்தைகளுக்கு பாத்தீங்கன்னா இந்த வலது கை தான் வந்து பழக்கத்துக்கு வரும். இப்போ வந்து ஒருத்தர் கூட விளையாடிட்டு இருக்கும்பொழுது பாத்தீங்கன்னா வலது கை தான் டக்குன்னு தான் விளையாடுறப்பையும் சரி, ஒரு பொருள் எடுக்கிறப்பையும் சரி, வலது கை தான் வந்து பழக்கத்துக்கு வரும். முன் தொடக்க பள்ளி குழந்தைகள் கூட அந்த சமூக நடத்தையில கொஞ்சம் நெகிழ்வுத்தன்மை, அதாவது பிளெக்சிபிலிட்டி இருக்கும், கொஞ்சம் நெகிழ்வுத்தன்மை இருக்கும். அது கூடவே இந்த நிலையில குழந்தைகள் சின்ன சின்ன குழுக்களா விளையாடுவாங்க. இந்த விளையாட்டு குழுக்களுடைய உறுப்பினர்கள் அடிக்கடி மாறிட்டே இருப்பாங்க. சரிங்களா? அந்த குழுக்கள் வந்து மாறிட்டே இருக்கும். இவங்களுக்குள்ள அடிக்கடி சண்டைகள் வந்தாலும் அது சீக்கிரமா மறந்துடுவாங்க. இந்த குழந்தைகள் சண்டைன்னு சொல்றது. பாவனை விளையாட்டுகள்லையும் இங்க இருக்கக்கூடியதுல வந்து பாருங்க, பாவனை விளையாட்டுன்னு கொடுத்துருக்கு. இந்த பாவனை விளையாட்டுகள்லையும் தேவதை கதைகள், ஃபெய்ரி டேல்ஸ் கேட்கறதுலையும் அதிக ஆர்வம் இந்த வயசுல இருக்கும் அவங்களுக்கு. முன் தொடக்க கல்வி குழந்தைகள் பாத்தீங்கன்னா தங்களுடைய மன எழுச்சிகள் எந்த விதமான கட்டுப்பாடு இல்லாம வெளிப்படுத்துவாங்க. தங்களுடைய கோபத்தை அழுகு மூலமாகவும் வெளிப்படுத்துவாங்க. கற்பனை செய்யறது மூலமாகவும் பொருத்தமில்லாத சில பய உணர்வுகள் வரும். ஆனா சின்ன குழந்தைகள் கிட்ட பாத்தீங்கன்னா பொதுவா பொறாமை குணம் இருக்கிறது இயல்புதான். மொழித்திறன், அது அப்புறம் என்ன சொல்றது, கட்டுக்கம் சொல்லுவாங்க, கியூரியாசிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய கட்டுக்கம், மொழித்திறன் கட்டுக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய கியூரியாசிட்டி எல்லாத்தையும் பத்தி கேள்வி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆவல் இந்த டைம்ல இருக்கும். கற்பனை, கட்டுணர்தல், இதெல்லாம் கட்டுணர்தல்னு சொல்ற பாருங்க, இது இது எல்லாமே இந்த வயசு குழந்தைகள்கிட்ட அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். இவங்களுடைய சிந்தனை பாத்தீங்க அப்படின்னா செயலுக்கு முற்பட்ட நிலையில் ப்ரீ ஆபரேஷனல் ஸ்டேஜ் அப்படின்ட்டு சொல்லக்கூடியது அமைஞ்சிருக்கும் உங்களுடைய சிந்தனை இந்த ஸ்டேஜ். இந்த பருவத்துல மனவளர்ச்சிகள்ல ஒரு இருமுக போக்கு நிலை இருக்கு, அப்பதான் தோன்றுது அப்படின்னு ஃப்ராய்டு அவர்கள் சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான மனச்சிக்கல்கள் தீர்க்கப்படாம விட்டுட்டுன்னு வச்சுக்கோங்க, பிற்காலத்தில் அது பெறக்கூடிய அந்த ஆளுமையோட இயல்பு வந்து அதிகம் பாதிக்கப்படக்கூடும். அது வந்து வேற மாதிரி ஸ்டேஜுக்கு போக ஆரம்பிச்சு மன வளர்ச்சி அந்த மாதிரி லெவலுக்கு போயிடும். ஆசிரியர்களாகட்டும் பெற்றோர்களாகட்டும் முன் தொடக்க பள்ளி குழந்தைகளுக்கு சுதந்திரம், மகிழ்ச்சி, அன்பு, பரிவு, விளையாட்டுக்கான அந்த அனைத்து வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மூலமா அந்த குழந்தையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வளர்ச்சிக்கு உதவ முடியும் அப்படின்ட்டு ஒரு இதை சொல்லப்படுது. இந்த பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் இருக்கிற அந்த பள்ளிகளை பார்த்தீங்கன்னா உடல் நலமாகட்டும், நல்ல ஒழுக்க பயிற்சி, குடும்ப சமூக பண்புகளை கற்றுக்கூடிய அந்த சமூக இயல்பு அதை பெறுது, அதே மாதிரி கலை, அழகு, இது எல்லாத்தையும் உணரக்கூடிய ஒரு திறமை இந்த இடத்துல சொல்ல சொல்லிக் கொடுக்கப்படுது. சரி, இங்க புத்தக படிப்பு அல்லது ஆசிரியர் சொல்லி கொடுக்கறது அப்படிங்கிறது எதுவுமே இங்க நடக்க போறதில்லை. அது ஒவ்வொன்றும் அந்த இடத்துல சுயேட்சை குழந்தைகள் விளையாடுறப்ப அங்க தெரிஞ்சுக்கும். ஆடல் பாடல் இதெல்லாம் இருக்கு பாருங்க, இதெல்லாம் சேர்ந்து இசைக்கிறது, ஆசிரியர் சொல்லக்கூடிய இந்த சொற்களை திருப்பி சொல்றது, செயல்கள் மூலமா க கத்துக்கிறது, புரியுங்களா? இது எல்லாமே வந்து இந்த நர்சரி பள்ளிகள்ல நடக்கும். ஸோ இந்த பள்ளிகளை சேர்ந்து வளர்ற குழந்தைகள் உடல் வலிமையாகவும் இருக்கும், நல்ல உடல் பழக்கங்களும் இருக்கும். வேற சில குழந்தைகள் பாத்தீங்கன்னா சேர்ந்து பழகல, மற்ற குழந்தைகளை சேர்ந்து பழகல, சமூக வளர்ச்சி வந்து அந்த இடத்துல அடைகிறாங்க. நர்சரி பள்ளிகள் அதிகமான புறநீக்க செயல்கள், இடையிடையே ஓய்வு கொடுக்கப்படுது, இதெல்லாம் வந்து அந்த ஸ்கூல் ஸ்டேஜ்ல நடக்குது. சரி, இதுல இருக்கக்கூடிய முக்கியமான கண்டென்ட் இதுல இவ்வளவுதான் இருக்கு. அடுத்து ஒரு வீடியோ கிளாஸஸ், அதாவது psychology class, science class, Tamil class, மூணு மூணு சப்ஜெக்ட் முதல்ல நம்ம வரிசையா முடிச்சுட்டு அடுத்தடுத்த சப்ஜெக்ட் போக ஆரம்பிச்சோம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். Thank you.